புராதனமான கோயிலாக இருக்குது. இந்த கோவிலில் நமக்கு பக்தர்களுக்கு என்னென்ன பூஜைகள் நடக்குதுன்ற ஒரு விளக்கமாக சொன்னீங்கன்னா அவங்க அந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க அந்த விருப்ப நாளில் வந்து கலந்துக்கலான்றது எங்களை விருப்பம்.
இந்த கோயிலில் அனுதினமும் நான்கு கால பூஜைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
சரிங்க.
அதில் காலையில் திருப்பாவை கோஷ்டியுடன் ஆரம்பித்து பொங்கல் நைவேத்தியம், உச்சிகால பூஜை அப்படின்னு சொல்லக்கூடிய விசேஷமான பூஜை, அதனை தொடர்ந்து மாலை நித்திய அனுஷ்டான கோஷ்டி என்று சொல்லக்கூடிய கோஷ்டி முடிந்து அன்று மாலை சாயங்காலம் க்ஷீரானம் மற்றும் தோசை பிரசாத நைவேத்தியம், இரவு கால பூஜையாக அரவணை பால் சாயரக்ஷை என்று சொல்லக்கூடிய விசேஷமாக விசேஷ அர்த்தஜாம பூஜையும் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
சரி.
இது அனுதினமும் நடக்கக்கூடிய விசேஷ பூஜைகள்.
சரிங்க.
அதை தவிர விசேஷமாக உற்சவங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
சரிங்க.
இந்த ஊரில் விசேஷமான உற்சவங்கள் அனைத்துக்கும் பெருமாள், தாயார்.